வணக்கண்ணா. இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னைக்கு மதியானம் வந்து நல்லா சாப்பிட்டாங்க எல்லாருமே நம்ம ஆளுங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே நான் விஷ் பண்ணுறேன். நான் ஹாப்பி பர்த்டே நெல்லை தாவூத் பிரவீன் அண்ணா. நீங்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். எல்லார் சார்பாக நான் வந்து வாழ்த்துறோம் நாங்கள். நீங்கள் எப்பவுமே எப்பவுமே நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். வருஷம் வருஷம் நீங்கள் வரணும். இதோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் வந்துட்டு எங்களெல்லாம் பார்க்கணும். உங்கள் கையால் வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அடுத்த பர்த்டேக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். வந்து வந்து எங்கள் ஆளுங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும். உங்களுக்கு
இந்த வீடியோ இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது சைதாப்பேட்டை தானே வரும். இது நம்ம இந்த ஏரியா எங்கே வரும்?
ஆமாம், சைதாப்பேட்.
சைதாப்பேட் பானியம்.
பேனியன்.
ஸோ மென்டல் ஹெல்த்துக்கு பாதிக்கப்பட்டவங்க தானே இங்கே இருக்காங்க முக்கால்வாசி.
ஆமாம். ம்.
mentally challenge people வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 35 பேர் இருக்காங்க. ஸ்டாஃபோட ஒரு 50 பேர். ஸோ மதியம் உணவு வந்து கொடுக்க போகிறோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம தாவூத் பிரவீன் பிரதரோட பர்த்டே, அவரால் வர முடியல. ஸோ இங்கே வந்து நம்ம T-KADAI டீம் வந்து கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம். ஸோ இந்த shelter குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி கோக்குறது அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம். ஸோ அவங்க உள்ளே சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். ஸோ ஏன்னா அவங்க mentally challenge பீப்புள்னால அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கணுன்றதுனால அவங்க shelter லேயே சொல்லி கொடுப்பாங்க. ஸோ போர்டில் பேர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க நாங்கள் வந்து வரும்போது. ஸோ இன்று பிறந்தநாள் காணும் நெல்லை திரு தாவூத் பிரவீன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வாட்டி வர முடியலன்னா கூட ஸோ இங்கே இவங்க தெய்வ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி, ஸ்வீட்ஸு, கேக்கு, ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் உணவு வழங்கியதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுன்னா நம்ம T-KADAI channel சார்பாக ஒன்ஸ் அகைன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும் நெல்லை தாவூத் பிரவீன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லை, அவரோட நண்பர்கள், அவரோட உறவினர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுறேன் நம்ம T-KADAI channel சார்பாக. ஸோ இந்த வாட்டி வர முடியலன்னா கூட இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. அடுத்த வாட்டி கண்டிப்பாக வந்து இன்னும் மிக சிறப்பாக வந்து இவங்க கூட நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணணும்னு ஸோ நம்ம T-KADAI channel சார்பாக தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
பிறந்த நாள் காணும் நெல்லை தாவித் பிரவீன் அவர்களுக்கு பேனியன் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday wishes. Happy birthday to you. பாடுங்கப்பா.
So once again இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட குடும்பம், உங்களோட நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிட்டேன் T-KADAI channel சார்பாக நெல்லை தாவூத் பிரவீன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடறேன் நம்ம டோனி செல்வம் பிரதரை ப்ளஸ் அருண் பிரதர் அவங்களுக்கும். ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நெல்லை தாவூத் பிரவீன் அவரோட பர்த்டே முன்னிட்டு ஸோ shelter இல் பண்ணுன்ட்டு. ஸோ உடனே நான் இந்த இடத்துல சைதாப்பேட்டில் இங்கே போய் பண்ண போகிறேன்னொன்னே உங்களுக்கு என்ன வேணுமோ அது பண்ணுறேன்னு சொல்லி இங்கே வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன் T-KADAI channel சார்பாக. ஸோ இந்த வாட்டி வர முடியல, அடுத்த வாட்டி நீங்கள் எல்லாரும் ஒரு குழுவாக வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு காப்பகத்தில் வந்து செலப்ரேஷன் பண்ணணும்னு ஸோ T-KADAI channel சார்பாக ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் my dear brother. So இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஹோமில் பண்ணுவீங்கன்னு நோக்கத்தில் தான் நம்ம சேனலில் வாரம் வாரம் காப்பக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.